வணக்கம் மக்களே. கூகுள் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் நிறுவனத்துக்கே விலை பேசின மிகப்பெரிய ஒரு தமிழரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இது வந்து காமெடியாக எடுத்துக்கணும்னா காமெடி கிடையாது. இவர் யார் இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அப்படின்னா, சென்னையில் ஐஐடியில் பிடெக் பண்ணுறாரு, எம்டெக் பண்ணுறாரு, மிகப்பெரிய ஒரு கல்வியாளர். பட்ட மேற்படிப்பாக அமெரிக்கா போகிறாரு. அமெரிக்காவிலையும் சிறந்து விளங்கி அங்கே பிஹெச்டி பண்ணுறாரு. பிஹெச்டி பண்ணிவிட்டு சொந்தமாக ஒரு வந்து சாஃப்ட்வேர் ஏஐ நிறுவனத்தை வந்து உருவாக்குறாரு. அந்த நிறுவனத்தின் பேர் தான் பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவில் 2022 தொடங்கி மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் வந்து ஒரு பேரும் புகழும் பெறுது. மிகப்பெரிய டெக் ஜாம்பவான்கள்லாம் இவரை பார்த்து வந்து ஆச்சரியப்படுறாங்க. இவர் தான் இன்னைக்கு தன்னுடைய நிறுவனத்தின் மூலம் இந்த கூகுள் நிறுவனத்தை நான் வாங்கிக்கிறேன், அதுக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி விலையை நிர்ணயம் பண்ணவர். இதை கேட்டு அமெரிக்காவுடன் டெக் உலகமே வந்து இன்னைக்கு அதிர்ச்சி ஆகியிருக்கு. இந்தியர்களுக்கே வேலை கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்ன டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற இடத்துல ஒரு தமிழர் வந்து கூகுள் நிறுவனத்தை விலை பேசியிருக்காரு. இதனுடைய முழு வீடியோ வந்து கீழே இருக்க லிங்கில் இருக்குது. உள்ளே போயிட்டு இதோட டீட்டெயிலான இதை வந்து பாருங்கள் மக்களே. நன்றி.